ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 21/8/2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நேற்று இதுதான் கொடுத்துருந்தேன். நேற்று வந்து ஏ போர்டு 2 5 வர மாதிரி இருந்ததுனால தான் நான் பாருங்கள் ஏசி 26 கொடுத்துருந்தேன். ஏன்னா மெயினாக சி போர்டில் வந்து 7 6 இதுதான் வரணும். ஸோ இந்த 6ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் மட்டும் பாஸ் ஆகிருக்கு. ஏ போர்டு 5 எதிர்பார்த்துருந்தேன். அதனால தான் இந்த பேட்டர்ன் பிரகாரம் கொடுத்துட்டு சிங்கிள் போர்டு இப்போ சி போர்டோ இல்லை ஏ போர்டோ ஒரு நம்பரு இல்லைனா ரெண்டு நம்பர் வர மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்படி தான் கொடுத்தாகணும். ஏன்னா சி போர்டுக்கு ரெண்டு நம்பரில் ஏதோ ஒன்று வர மாதிரி இருந்துச்சு, 7 இல்லைனா 6. அதனால தான் நான் 6ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். 7 6 வந்து பார்த்திங்கன்னா பிசிலேயே கொண்டு வந்துட்டான். ஸோ இதை நம்ம ஒரு கான்செப்டில் எடுத்துருக்கலாம். பிசி 76ன்னு 76 67ன்னு எடுத்துருக்கலாம். நேற்று பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்காக இல்லாததுனால நான் பாருங்கள் ஏபிபிசிஎஸ்சி ஸோ நம்பர் கம்மியாக தான் கொடுத்துருப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதேமாதிரி சி போர்டுக்கு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த 148 வந்துச்சு பார்த்திங்களா, அந்த அன்னைக்கு நம்ம வந்து பவருக்கு பவர் வைப்பான்ட்டு தான் நான் power number C board power number இந்த 8க்கு வந்து பார்த்திங்கன்னா பவரில் தான் வந்திருக்கணும். ஸோ அந்த 8ஐ ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்ததுக்கு இன்னொரு காரணம் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு பாருங்கள், 8 ஒரு வாரம் தள்ளி 8 ஒரு வாரம் தள்ளி 8 வந்திருக்கணும். போன வாரம் வர வேண்டிய 8ஆம் நம்பரை அடுத்த நாள் ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டான். இதனால தான் பவர் வைக்காமல் ஸ்ட்ரெயிட்டாக வச்சுருக்கிறோம். நேற்று பவர் நம்பருக்கு சி போர்டு பவருக்கு மறுபடியும் இந்த நம்பருக்கு பவருக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே கொண்டு வந்துட்டான். இதை வச்சு தான் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா பவர் நம்பருக்கு சி போர்டு நம்பரை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே கொண்டு வருவான்னு சி போர்டு 6 கொடுத்துருந்தேன். அந்த 6 எடுக்கக்குள்ளே என்ன பண்ணிட்டான்னா இங்கே பாருங்கள், 98க்கு பவர் வச்சு 48, 76க்கு பவர் வைக்காமல் ஸ்ட்ரெயிட்டாகவே 76 எடுத்துகிட்டு வந்துட்டான். அந்த 6 எடுக்கக்குள்ளே அப்படியே ஜோடி நம்பர் ரெண்டு நம்பருமே எடுத்துகிட்டு வந்துட்டான். இப்போ இதே கான்செப்டில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு ஸ்டேட் நம்பரு, அதனால் மேலே இருக்கிற நம்பருக்கு பவர் நம்பர் வரணும், ஓகேங்களா. ஆனால் ஸ்டேட்டாகவே கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பரு மறுபடியும் சி போர்டு வருமா என்னன்னு கொஞ்சம் டவுட்டு தான். ஆனால் சி போர்டு 2க்கு 2 வைக்கக்குள்ள மேலே இருக்கிற 7ஆம் நம்பரு இன்றைக்கி எடுத்துகிட்டு வரணும். அப்படி 7ஆம் நம்பர் ஸ்ட்ரெயிட்டாக எடுத்தால் போர்டு மாற்றி வைக்கலாம். நோட் பண்ணிக்கோங்க, சி போர்டு 7 வரணும். அப்படி இல்லைன்னா அதை போர்டை மாற்றி வைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ சி போர்டு 7 வந்தால் நம்ம ஒரே நம்பரை என்ன பண்ணுறோம்னா காமனாக சி போர்டில் இருக்கிற 7 எடுத்துகிட்டு வரக்குள்ள மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு நம்பரும் அதே மாதிரி சி போர்ட்லேருந்து இந்த கிராஸ் நம்பர் தான் எடுப்போம். 657ங்கிற நம்பரு காமனாக ரெண்டு இடத்தையுமே இருக்குது. அதனால் 657ங்கிற நம்பரு ஒரு நம்பர் நம்ம எடுத்துக்குவோம். 657 இதை நோட் பண்ணிக்கோங்க. 657 எடுக்கணும்.
657, 756 இந்த மாதிரி எடுக்கணும். சரிங்களா? ஒருவேளை போன ஒரு 66 கொண்டு வந்தோம் பார்த்தீங்களா? ஏபி நம்பரை மட்டும் பாருங்கள். ஏபி நம்பரில் 66, இதுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தீங்கன்னா 11, ஃபுல் பவர் 11, 66க்கு ஃபுல் பவர் 11 வரக்குள்ள வீக்லி சார்ட்டில் அதே மாதிரி 11ன்னு வந்திருக்கணும். அதை தான் ஒரு ஸ்டெப்பு உள்ள தள்ளி இந்த 4Dக்குள்ளே அந்த நம்பரை மாற்றுறதுனால மிஸ் ஆயிடுது. இந்த இடம் வந்து 11ன்னு வந்திருக்கணும். வராதனால அதுக்கு என்ன பண்ணியிருக்கிறான்னா அதுக்கு அடுத்தது இந்த 11க்கு ஃபுல் பவர் 66 வரணும். ஸோ இங்கே எப்படி 66க்கு ஃபுல் பவர் 11ன்னா அதுக்கு அடுத்த நாள் 11க்கு ஃபுல் பவர் 66. ஸோ இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறான். இப்போ அதே கான்செப்டில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்று 55 வந்திருக்கணும் ஃபுல் பவர். ஏன்னா 00க்கு ஏபி 00, பிசியில் இருக்கிற 00 ஏபிக்கு போயிருக்கு. அப்போ பிசி வந்து பார்த்திங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி 55ன்னு வந்திருக்கணும். வராதனால இங்கே என்ன பண்ணியிருக்கிறானோ 66க்கு ஃபுல் பவர் 11, 11க்கு மறுபடியும் ஃபுல் பவர் 66. அதே கான்செப்ட் தான் 00. ஸோ 00. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பவர் வச்சு 55ன்னு வரணும். அப்படி 55 வந்தால் 557, 755 இந்த மாதிரி கொண்டு வரலாம். ஒருவேளை ஸ்ட்ரெயிட் நம்பராகவும் 00வும் கொண்டு வரலாம். ஒரு சில டைம் அப்படி ஸ்ட்ரெயிட்டாகவே கொண்டு வந்துடுவோம். இதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது இயர்லி சார்ட்டில் நம்ம பார்த்துருவோம். இயர்லி சார்ட்டில் பார்க்கறதுக்கு முன்னாடி டெய்லி சார்ட்டில் ஸோ நல்ல நல்ல நம்பர் நானும் சரி வராது அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன். நேற்றுக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த 976, ஸோ 96 67 இதெல்லாம் எடுத்துருக்கலாம். அது எப்படின்னு பார்த்துருவோம். ஏன்னா இதுக்கப்புறம் இந்த மாதிரி பேட்டர்ன் வரக்குள்ளே நம்ம விடவே போகிறதில்ல. ஸோ அதுக்கான கணிப்பை நம்ம கொடுக்க தான் போகிறோம். ஒரு சில டைம் நிறையா பேட்டர்ன் இருக்கிறதுனால அதனால தான் நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்களும் ட்ரை பண்ணலாங்கிறதுக்கோசரம் தான். இப்போ சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 301 ஏபிக்கு பவர் வச்சு 851. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வரக்குள்ள ஒரு சில டைம் மட்டும் நம்பர் எடுக்க மாட்டேங்கிறான். அதனாலே நான் வந்து அதை பெருசாக நான் ஃபோக்கஸ் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 725 735ன்னு வைக்கக்குள்ள இந்த எண்டில் ரெண்டு நம்பரு மேட்ச் ஆயிடுச்சு. அப்படி பார்க்கல இந்த எண்டில் இருக்கிற ரெண்டு நம்பரும் வந்து பார்த்திங்கன்னா வரணும். அதில் பாருங்கள் 22 இருக்குது. ஆல் போர்டு இருக்கிற மாதிரி திருப்பி ஏபிசி ப்ளே பண்ணியிருந்தா பிசி பாஸு 3 டிஜிட்டு நம்ம பவர் வச்சு எடுத்துருக்கலாம். இப்போ இதே தான் இங்கேயும் 301 ஏபிக்கு பவர் வச்சு 851. இப்போ இந்த எண்ட்லேருந்து இருக்கிற மாதிரி டேரக்ஷனை மாற்றி 284 482 இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து ஏபிசியில் ப்ளே பண்ணியிருந்தா 48 பாஸு. ஸோ நேற்றுக்கும் அதே மாதிரி தான். நேற்றும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் நம்பர் செட் ஆகிருக்கு.
நேற்றுக்கு எந்த இடத்த எடுத்துருக்கிறான்னா இங்கே பாருங்கள், 904, அதை ஏ போர்டில் பவர் வச்சு 404, ரெண்டு நம்பர் மேட்ச் ஆயிடுச்சு இதுலேயே. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த பக்கம் இந்த எண்டில் இருக்கிற நம்பரு 966 669 இருக்கிற மாதிரி ஏபிசி ப்ளே பண்ணியிருந்தேன். ஏசியில் வந்து 96 பாஸ். இங்கே பாருங்கள், ஏசியில் 96 இருக்குது, இங்கே ஏசியில் அப்படியே 96. இது நான் ஒரு சில டைம் வைக்க மாட்டேங்கிறான்ட்டு நான் விட்டுட்டேன். ஆனால் அதிலே தான் அந்த நம்பரை கொண்டு வந்திருக்கிறான். ஸோ இதே கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இது இப்போ சி போர்டுக்கு இந்த எண்டில் எடுத்தால் இந்த எண்டில் எடுக்கணும். ஓகேங்களா? இதுதான் கான்செப்ட். அப்படி பார்க்கல இங்கே ஏ போர்டில் சாரி பி போர்டில் பாருங்கள், 452. இது அப்படியே திருப்பி 542ன்னு வைக்கக்குள்ள இவன் என்ன பண்ணணுன்னா இங்கே சி போர்டில் இருக்கிற நம்பரோ இதில் வந்து ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகுது. அதாவது ஏ போர்டில் இருக்கிற நம்பர் ரெண்டு நம்பரு ஏசிக்கு அப்படியே மேட்ச் ஆகுது. அதனால் என்ன பண்ணணும்னா நம்ம எடுக்க வேண்டிய நம்பர் 297ங்கிற நம்பரும் 457ங்கிற நம்பரும் எடுக்கிறோம். டேரக்ஷனை மாற்றி நம்ம எடுக்கிறோம். 3 டிஜிட்டு பிளே கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஏன் சொல்கிறேன்னா இங்கே பி போர்டில் வந்து இருக்கிற நம்பரு மறுபடியும் மார்க் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. பி போர்டில் இருக்கிற நம்பரை அப்படியே இங்கே திருப்பி வைக்கிறேன்னா இங்கே சி போர்டில் இருக்கிற நம்பரும் இங்கே உள் நம்பரில் டி போர்டில் இருக்கிற நம்பரும் எடுத்து இங்கே பாக்ஸில் கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இன்னொரு ரீசன் சொல்கிறேன், நான் வீக்லி சார்ட்டில் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ அது வீக்லி சார்ட்டில் இருக்கும், அது வந்து ரிசல்ட் வந்து மேலே இருக்கும், சார்ட் அது வந்து கம்மியாகிறதுனால அந்த நம்பர் வேணால் அது என்னன்னா ஒரே கான்செப்ட், பி போர்டில் இருக்கிற நம்பர் எடுத்து அடுத்த நாள் பி போர்டில் இருக்கிற நம்பரும் வந்த ரிசல்ட்டும் மேட்ச் ஆச்சுன்னா 3 நம்பரும் சி போர்டு நம்பர் அப்படியே வந்திருக்கும் ஸ்ட்ரைட்டாகவே. அதை தான் சொல்ல வந்தேன். ஆனால் அந்த சார்ட்டு மேலே இருக்குது, அதனால் அதை காமிக்க முடியல. ஸோ இதுதான் இன்றைக்கி என்னோடய ஒரு கணிப்பு. ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா
ரேஷன் கார்டு எங்க?
ஏபிபிசிஎஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா 55 57 75 00 45. 3D வந்து பார்த்திங்கன்னா 657 297 792 457 754 557. இதான் என்னோட ஒரு கணிப்பு. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 7 வரலாம். அதை வந்து ஆல் போர்டுக்கு போர்டை மாற்றி வைக்க வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டு 7 ட்ரை பண்ணுறது நல்லது. ஆனால் சி போர்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுதான் என்னோட ஒரு கணிப்பு. உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா இதை எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.